வணக்கம். கடலூர் மாவட்டம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் கடந்த புதன்கிழமை சீமான் கலந்து கொண்டார். அப்போது அவர் பெரியாரை கடுமையாக விமர்சித்து பேட்டி அளித்தார். இதனையடுத்து சீமானை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் பெரியார் திராவிட கழகம் சார்பில் சென்னை நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டை வியாழக்கிழமை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. அது மட்டுமில்லாமல் நாம் தமிழர் கட்சியின் கரூர் மண்டல செயலாளர் சசிகுமாரின் கார் கண்ணாடி கல்வீசி தாக்கப்பட்டது. இதனிடையே சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக சட்டத்துறை இணைச் செயலாளர் மருது கணேஷ் சென்னை பெருநகர காவல் ஆணையரகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இதே போல தமிழகம் முழுவதும் காவல் நிலையங்களில் சீமானுக்கு எதிராக திமுக மற்றும் திராவிட அமைப்புகள் சார்பில் புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த புகார்களின் அடிப்படையில் தமிழக காவல்துறை சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய தொடங்கியுள்ளது. அதன்படி சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் சீமான் மீது பதிவாகியுள்ளது. இதையடுத்து அவர் மீது எடுக்கப்பட உள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து சட்ட நிபுணர்களுடன் காவல்துறை அதிகாரிகள் ஆலோசித்து வருகிறார்கள். மதுரை KK நகரைச் சேர்ந்த ரமேஷ் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனுவில் பெரியார் மீது சீமான் அடிப்படை ஆதாரமின்றி அவதூறு கருத்துக்களை வெளியிட்டதால் தேவையற்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எழுந்துள்ளன. எனவே சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. எனவே புகாரின் அடிப்படையில் சீமான் மீது மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதி நிர்மல் குமார் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரரின் தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர்கள் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக குறிப்பாக பெண் உரிமை, பெண் கல்விக்கு பாடுபட்ட பெரியாரை பற்றி அவதூறாக பேசி வரும் சீமான் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என வாதிட்டனர். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி சீமான் தெரிவித்த கருத்துக்கள் சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்கும் வகையில் உள்ளன. எனவே இந்த விவகாரத்தில் மதுரை அண்ணா நகர் காவல் நிலைய போலீசார் மனுதாரரின் புகார் மனுவை பெற்று விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து வருகிற 20ஆம் தேதி இந்த நீதிமன்றத்தில் அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து சீமான் கைது செய்யப்படுவது தொடர்பாக சட்ட நிபுணர்களுடன் காவல்துறை அதிகாரிகள் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் சீமான் விரைவில் கைதாக வாய்ப்புள்ளது.